வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். கும்பராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் ராகு பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். அதன் பலன் உங்களுக்கு முன்கோபத்தை அதிகப்படுத்துவார். மன உளைச்சலுக்கு ஆளாகுவீர்கள். மனதை தைரியப்படுத்துங்கள். உங்கள் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். உங்களுக்கு ஏழரை சனி பகவான் காலம் முடிவடைய இன்னும் 24 மாதங்களே உள்ளது. ஆனாலும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்வை செய்கிறார். உங்களுக்கு குடும்பத்திற்கு தேவையான பொருளாதாரம் வலு வந்து சேரும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடும். உங்கள் பிள்ளைகளுக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும். பதவி உயர்வு உண்டாகும். பழைய கடன் நிவர்த்தியாகும். புதிய வீடு வாங்கலாம். பொன் நகை வாங்கலாம். வெளிநாடு போகலாம். மாணவ மணிகள் உயர்கல்வி சார்ந்து வெளிநாடு போகலாம். புதிய வாகனம் வாங்கலாம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் ஆரோக்கியம் கூடும். பூமி, நிலம், குடும்பம் சம்பந்தமான கோர்ட்டு கேஸு முடிவுக்கு வரும். இந்த மாதம் உங்களுக்கு எதை கேட்கிறீர்களோ அது உடனே கிடைக்கும். இந்த மாதம் பரிகாரம் தேவையில்லை. நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130. ஜனன ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் தனஸ்தானம், பாக்கியஸ்தானம், தசமஸ்தானம் பாதிக்கப்பட்டு உள்ளதோ அவர்களுக்கு இந்த பலன் பாதியாகத்தான் கிடைக்கும். நேர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி நேர்களே.